அனைவருக்கும் வணக்கம். நாகரீகம் வளர்ந்துள்ள இந்த காலத்தில் வேலைப்பளு, மன உளைச்சல், தூக்கமின்மை, தவறான பழக்க வழக்கம் போன்ற காரணங்களால் இரவு 11 மணிக்கு மேல்தான் தினமும் தூங்குகிறார்கள். அப்படி இரவு 11 மணிக்கு மேல் தூங்கும் பழக்கம் இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் உங்கள் உடலுக்கு உண்டாகும் என்பதை பற்றி பார்ப்போம். மனிதகுலம் தோன்றியது முதல் தற்போது வரை மனிதன் இயற்கையை சார்ந்துதான் வாழ முடியும். ஆனால் பல தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக இயற்கையை எதிர்த்து வாழ முற்படுகிறோம். மூச்சுக்காற்று, தண்ணீர், வெப்பம் உள்ளிட்ட அனைத்தும் நமக்கு இயற்கையில் இருந்துதான் கிடைக்கிறது. மின்சாரம் கண்டுபிடிப்பதற்கு முன்னர் இரவு 7 அல்லது 8 மணிக்கெல்லாம் நாம் தூங்க சென்று விடுவோம். ஆனால் தொழில்நுட்ப வளர்ச்சி பெற ஆரம்பித்ததில் இருந்து செல்போன், கம்ப்யூட்டர் என நேரங்களை அதிலேயே தொலைத்து விடுகிறோம். நாம் 6 மணி நேரத்திலிருந்து 8 மணி நேரம் தூங்கினால் போதும். அதனால் இரவு 2 மணிக்கு படுத்து காலை 9 மணிக்கு எழுந்தால் தூங்க வேண்டிய நேரத்தை சமன் செய்து விடலாம் என்று நினைக்கிறோம். இது முற்றிலும் தவறான எண்ணம். மனித உடலின் தகவமைப்பு படி இரவு 11 மணிக்கு முன்னதாக தூங்க செல்ல வேண்டும். காலை சூரிய உதயத்தின் போது உண்டாகும் வெப்பத்தில் நம்முடைய உடலில் சில ஹார்மோன்கள் சுரக்கும். அதேபோல் இரவு நேரத்தில் சில ஹார்மோன்கள் சுரக்கும். நாம் தூங்கும் முறை மாறுவதால் இரவில் நம்முடைய உடலில் முறையாக சுரக்க வேண்டிய ஹார்மோன்கள் சுரப்பதில்லை. இதன் விளைவுகள் இளம் வயதினருக்கு உடனடியாக தெரிவதில்லை. ஆரம்ப காலத்தில் வாயு தொல்லை, ஜீரண கோளாறு போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும். இது தொடர தொடர 40 வயதிற்கு மேல் இது புற்றுநோயை கூட உண்டாக்கும். அதனால் நாம் இரவு 11 மணிக்கு முன்னதாக தூங்க செல்வது மிகவும் சிறந்தது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.